விட்டுட்டு போனா அப்படியே போயிடுறதா? மத்தவங்க நிம்மதியா இருக்க வேண்டாமா? சரி வாங்க. அச்சு, ஐஷு,
என்ன இவ்ளோ சீக்கிரமா வந்துட்டீங்க? நாங்க இன்னும் கொஞ்ச நாள் மம்மி கூட இருந்துட்டு வரலாம்னு நினைச்சோம்.
ஆமா, நாங்க இல்லைன்னா மம்மிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
தப்பா நினைக்காதீங்க.
உங்க அம்மா தான் கண்டினியூஸா கால் பண்ணி தொல்லை தாங்க முடியல, கூட்டு போ கூட்டு போன்னு சொன்னாங்க. என்ன பண்றது?
என் பொண்ணுக்கு சமைக்க தெரியாது, உங்க பையனா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். எங்க பையனுக்கும் சம்பாதிக்க தெரியாது, உங்க பொண்ணு தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
என்னடி இது?
வாங்க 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 மாப்பிள்ள, எப்படி இருக்கீங்க?
கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா இருந்தேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
கல்யாணத்துக்கு அப்புறம் நல்லா இருக்கேன்.
பாத்தியா, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நல்லா இருக்காங்களா?
என்னாச்சுமா?
எங்க நான் ஒரு கெட்ட கனவு கண்டங்க, அது மட்டும் நடந்துடவே கூடாது.
சரி சரி, என்னாச்சு? என்ன கனவு?
நான் கனவுல 6 மணிக்கு எந்திரிச்சு.
போதும் போதும், தூங்கு. அது எதுவும் நடக்காது. 6 மணிக்கு எந்திரிக்கல, ஆளை மூஞ்சேம் பாரு. நீ எல்லாம் 8 மணிக்கு எந்திரிச்சாலே அது 8வது உலக அதிசயம்டி. நடராத்திரி எழும்பி ஃபன் பண்ணிக்கிட்டு.
നമുക്ക് ഫോട്ടോ എടുക്കാം.
നിന്റെ ഫോണ് ബാബാ, നിന്റെ ഫോണ്.
என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ? எப்ப பாரு சோறாக்கி போடுறது, பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, இப்படியே என்ன வேலை வச்சு வீட்டுக்குள்ளே அடக்கி வச்சிருக்கா பாக்கலையா? ஏன்னா அப்படிலாம் அடக்கலாம் வைக்க முடியாது.
உன்னை யார் அடைச்சி வச்சது? வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ வெளியே போய் வேலை செய்ய. ரெகுலராக வீட்டுக்கு பண்ணுற செலவு இருக்குது பார்த்தியா? வீட்டோட இஎம்ஐ, கரண்ட் பில்லு, தண்ணி பில்லு, நெட் கனெக்ஷனுக்கான பில்லு, அது போக உன் சிம்முக்கும் ரீசார்ஜ் பண்ணிக்கின்னு என் சிம்முக்கும் ரீசார்ஜ் பண்ணு. டேட்டா பேக்கோட ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக அடுக்கி வச்சிருக்க பார்த்தியா, அதை அப்படியே ஆப்போசிட்டாக மாற்று. என் ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக அங்கே இருக்கணும், உன் ட்ரெஸ்ஸு ஒரே ஒரு செல்ஃபில் தான் இருக்கணும். ஃபங்க்ஷன் இருக்குதோ இல்லையோ, வருஷத்தில் 12 மாதத்துக்கும் எனக்கு ஏதாவது ஒரு புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்தே ஆகணும். அதோட என் ஃப்ரெண்டுக்கு யாருக்காவது கல்யாணம் வந்ததுன்னு வையேன், நீ என் கூட வரணும், போகிற வர செலவு, அது போக மொய் வைக்கிறதுக்கு நீ தான் காசு கொடுக்கணும். அதோட எங்கள் வீட்டு சைடு சொந்தக்காரங்க யாராவது வராங்கன்னு வை, அவங்களுக்கு மட்டன் பிரியாணி செஞ்சு போட்டு ஊருக்கு போகும்போது புது செட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து அனுப்பணும். வாரத்தில் ஒரு நாள் தான் சண்டே லீவு, வீட்டில் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்லாம் நீ சொல்லக்கூடாது. அன்றைக்கி ஒரு நாள் தான் எனக்கு ரெஸ்ட் கிடைக்கும். அதனால் என்னை வெளியே கூப்பிட்டு சுற்றணும் நாள் ஃபுல்லாக. அதோட அன்றைக்கி ரிட்டன் நைட்டு வரும்போது ஹோட்டலில் தான் சாப்பிடணும். அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி எனக்கு இடுப்பு வலி, தலைவலி அப்படி இப்படின்னு நான் படுத்துக்குவேன். அதுக்கும் நீ ஹோட்டலில் இருந்தால் சாப்பாடு வாங்கிட்டு வரணும். இதெல்லாம் நீ பார்த்துக்க, வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். ம்
சரிங்க. மதியானத்துக்கு சிக்கன் பிரியாணி செய்வா, மட்டன் பிரியாணி செய்வா?
என்னங்க இந்த பையன் டெய்லி லேட்டா வரான். மணி 10 ஆகுது, இன்னும் கூட வரல பாருங்க.
இல்ல டெய்லி லேட்டா வரான். இன்னைக்கு அவன் வரட்டும், என்ன பண்றேன்னு பாரு.
வந்தா போய் பாரு போய்.
நீ உக்காரு, நான் போய் பாத்துக்கிறேன்.
ஏய் நில்றா.
சொல்லு டாடி.
எங்கடா போய் சுத்திட்டு வர நீ?
எங்கேயும் போலியே, இங்கே தான் பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு வந்தேன்.
தண்ணி கிண்ணி எதுவும் அடிக்கல?
இல்ல, நான் எதுவும் தப்பு பண்ணல.
உண்மையை சொல்றா?
இல்ல டாடி, உண்மையிலே நான் எதுவுமே தப்பு பண்ணல.
அடச்சி, ரெண்டு ஏற்பாடுகள் குடிச்சிருதா? இத போய் கேட்க சொன்ன பாரு. யோ, என்னையா பண்ணிருக்காங்க? என்னையா செவத்து தள்ளி நிக்கிறாங்க?
அந்த பயம் என்கிட்ட பா.
வாங்க வாங்க வாங்க. நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேம்மா.
இதுக்கு தான் நான் உங்க வீட்டுக்கு வர மாட்டேன்னு சொன்னேன். வீட்டுக்கு வர மாப்பிளைக்கு இப்படிதான் மரியாதை கொடுப்பாங்களா?
அம்மா நில்லுமா. வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளை நல்லா இருக்கேன்னு கேட்டா குறைஞ்ச போடுவே நீ.
உன்னை கல்யாணம் பண்ண அவர் எப்படிமா நல்லா இருக்க முடியும்?
அத்தை, இதை ட்ரை பண்ணி பாருங்க.
என்ன கருமத்துல வந்து இந்த கசப்பு கசக்குது? இல்ல இது மாங்காயா இல்ல எலுமிச்சங்காயா?
ரெண்டுமே இல்ல.
பின்ன
அத்தை, மாங்காய் வாங்கலாம்னா மாடு விலை விக்குது. சரி எலுமிச்சங்காய் வாங்கலாம்னா எருமை விலை விக்குது. என்னடா பண்ணலான்னு யோசனை பண்ணும் போது இலவசமா கிடைச்ச காய் தாங்க இது. அது பேரு தானே ஆகும்ல. நம்ம வேலி ஓரத்துல தான் இருந்துச்சு. பூ கூட மஞ்சள் கலர்ல பூக்கும், காய் கூட நல்லா பச்சையா உருண்டையா இருக்கும்ல.
மஞ்சள் கலர் பூவா?
சேமா, ஏதோ சீப்பே இருக்காம் இல்லையா? ஆமா, அந்த பணம் எல்லாம் அனுப்புவாங்களே போன்ல.
ஓ, ஜிபேவா?
ஆமையா. இருக்காயா? அப்ப நான் இந்த 2000 அத்தை கொஞ்சம் அனுப்புறியா? ஆமையா, இந்த அனுப்பிச்சு பாரு, என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்க.
அனுப்பிட்டவா?
அனுப்பிட்டியா? ஏன்டா கையிலே வச்சுக்கிட்டு யாரு ஏமாத்திக்கிட்டு இருக்க? அனுப்பிட்டேன்.
அது என்ன ஆற நாட அமைக்க பாக்குறதுக்கு?
தம்பி, உருளைக்கிழங்கு ஒரு கிலோ, தக்காளி ஒரு கிலோ போடுப்பா.
கவர்ல போட்டு தட்டுவாங்கம்மா.
இல்ல பென்டிரைவர் கொண்டாந்து இருக்க நப்பி தரியா? கவர்ல போடுற வெண்ணெய்.
ஏய் நைட்டுக்கு ராகி சேமியா செஞ்சிடலாம்.
ராகி சேமியா?
ராகி சேமியா. ஏய் சுகருக்கு நல்லதான், ராகி சேமியா சேர்த்துக்க சொல்லலாம்.
தொட்டுக்க
சர்க்கரை தான், சட்னிலாம் என்னால செய்ய முடியாது. நீ சர்க்கரை வச்சு சாப்பிட மாட்டியோ சேமியாக்கு? சுகருக்கு நல்லதுன்றாங்க ராகி சேமியா, சாப்பிட்டேன் என்ன?
அம்மா, 20 ரூபாய்க்கு எத்தனை முட்டை?
3 முட்டைப்பா.
ஏமா பக்கத்து கடையில 5 முட்டை தராங்க, நீங்க 3 முட்டைங்கிறீங்க.
வாப்பா, அந்த கோழியோட கேரக்டரே சரியில்லப்பா.
இது என்ன?
நிப்பாட்டு நிப்பாட்டு, போய் ஐயாவை பாரு.
வணக்கம் சார்.
ஹெல்மெட் எங்கயா?
மறந்து வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன் சார்.
1000 ரூபாய் ஃபைன் கட்டிட்டு போ.
எங்க அப்பா யாருன்னு தெரிஞ்சா நீங்க என்கிட்ட ஃபைனே கேட்க மாட்டீங்க.
யார் உங்க அப்பா?
இளைய தலைமுறை என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
அவர்தான் எனக்கும் அப்பா.
அப்படியா? அப்ப தம்பி ஃபைனை நீங்களே கட்டுறீங்க. பாய்.
ഈ മരുന്ന് കുടിച്ചേ.
இன்னொரு வடவைனா ஆதினா தம்பினா.
பா, உங்க ஆதி அண்ணாவே இங்க தான்ப்பா வடை சுட்டுன்னு இருக்காரு.
இல்லங்க வேணாங்க வேணாங்க, இல்லங்க வேணாங்க, நீங்க வச்சுக்கோங்க, ஐயோ வேணாங்க.
தம்பி, ஒரு சிக்கன் ரைஸ் நல்லா காரமா போட்டு வை. அண்ணா ஒரு கட்டிங்க போட்டு வந்து வாங்கிக்கிறேன்.
போட்டுனே.
தம்பி, ரைஸ் போட்டாச்சா? போடலையா? 8 மணிக்கு சொல்லிட்டு போனடா, மணி நாடாச்சு, 10 மணி ஆச்சு, இன்னொரு போடாம வேற அறிவு இருக்கா இல்லையா உனக்கு?
என்னாச்சு என்னாச்சு?
நான் சொல்றேன், 8 மணிக்கு ரைஸ் போட சொன்னேன், மணி 10 ஆச்சு, இன்னும் போடாம என்னச்சுடா?
ஏன் மாஸ்டர் இப்படி பண்றீங்க? வர கஸ்டமர் எப்படி தான் நடந்துக்கிறீங்களா? வேலை பார்க்கும்போது போன் வந்தா என்ன கேக்குறீங்களா? கவனத்தை ரைஸ்ல வைங்க, ரீல்ஸ்ல வைக்காதீங்க. அவர் 8 மணிக்கு சொன்னாருன்னா 8:10 கட்டி வச்சிருக்கணும்.
ஐயோ, அவர் நேரத்து 8 மணிக்கு சொல்லிட்டு போனாரியா?
ஏய், இங்க யாருப்பா சமையல் பண்ணது?
நாங்க தான் டிடி குக்கர்.
என்னெல்லாம் சமைச்சிருக்கீங்க?
பருப்பு, சாம்பார், ரசம்.
சாம்பார் இங்க இருக்கு, பருப்பு ரசமும் எல்லாமே இந்த இருக்கு.
மூணுமே இதுலதான் இருக்கு. ஆமா.
எங்க பிரிச்சு காட்டுங்க.
கை காட்டுங்க.
இது என்னது?
ரசம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப பருப்பு?
அதுக்கு ரொம்ப பொறுப்பா எடுக்கும்.
இது என்ன அளவு?
பருப்பு.
அப்ப சாம்பார்?
ஒரு நிமிஷம் பிரதர், இப்ப எடுத்து கொடுங்க. சாம்பார்
விளங்கும்டா.
சரி பிரிச்சுக்கங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா.
This is my friend. Everything is temporary, but my friend is pregnant. Pregnant. அது permanent. Ah, sorry, permanent.
ஐயோ,
என்னது அது?
வாட்ச்.
யாருக்கு?
மேல் வீட்டு மாயாக்கு பர்த்டே இல்ல.
அதுக்கு எதுக்கு வாட்ச்? பீரோல என்னோட கட்டாத புடவை ஒண்ணு இருக்கு பாருங்க, அதை கொண்டு போய் கொடுங்க.
பழச யாராவது கிஃப்டா கொடுப்பாங்களா? அறிவு இருக்கா உங்களுக்கு இல்லையா?
நான் சொல்றத கேளுங்க.
படி, நான் போய் கொடுத்துட்டு வரேன்.
A few moments later.
என்ன ஆச்சு?
1000 பேர் சொன்னாங்க பொண்டாட்டி பேச்சை கேளு, நல்லதா நல்லதுக்கு தான் சொல்லுவாங்கன்னு. நான் தான் கேட்கல.
என்ன திடீர்னு?
வாட்ச் கிஃப்டா கொடுத்தல்ல, வாங்கிட்டு வந்த கையால நீங்களே கட்டி விடுங்கன்னு சொன்னான். இதே உன் பேச்சை கேட்டு நான் புடவை எடுத்துட்டு போயிருந்தேன்னு வச்சுக்கோ.
தேடிய தருணங்கள் எல்லாம்
தப்பு பண்ணிட்டேன்.
என் தாத்தா ஒரு மாதிரி தூங்கிட்டு இருக்கும்போதே செத்துட்டாரு. ஆனா அவரை நம்பி கார்ல போன 5 பேர் தான் எதிர்க்க லாரி வரதை பார்த்துட்டு ஒரு மாதிரி அலறிட்டே கதறிட்டே கொடூரமா செத்துருக்காங்க. சரி விடு, நான் கார்ல போறேன், வரியா?
ஆமா, நீங்க யாரு?
ஐயோ, என்னாச்சு இவனுக்கு?
இது யாரு, உங்க ஒய்ஃபா?
என்னது ஒய்ப்பாவா? டேய், நான் உன் பாச நேசம் பண்ணிட்டா. இவன் கிச்சனமூர்த்தி, நீ என்கிட்ட வேலை செய்யற கோபாலு லேபர்.
லேபர்? ஞாபகம் வந்துருச்சு எனக்கு, ஞாபகம் வந்துருச்சு.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
साले देख के नहीं चल सकता, खत्म कर दूंगा साले, यहाँ से चलाया यहाँ से।
ஐயோ, இந்த வெயில் ஒன்றும் தாங்க முடியல. ஏங்க, நம்ம வீட்டில் ஒரு ஏசி மட்டும் வாங்கி போட்டுருங்க. கரண்ட் பில் தான் கொஞ்சம் அதிகமாக வரும், பரவாயில்ல, நம்ம சமாளிச்சுக்கலாம்.
நானும் அதை பற்றி தான் யோசிச்சுன்னுக்கிறேன். ஒரு ஏசியை வாங்கிடுவோம். உன் ஃபோனை கொடு, ஆர்டர் பண்ணுறேன். ஹலோ, நம்ம வீட்டில் புதுசாக ஒரு ஏசி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆமாம், ஒரு டன்னு.
ஏங்க, ஒரு டன் வேணாம், 1.5 டன்னா சொல்லு.
ஆ சரி, அப்போ 1.5 டன்னே அனுப்பி விட்ருங்க. ஆ, பிராண்டு வந்து எது சீக்கிரமாக கிடைக்குமோ அந்த பிராண்டில் அனுப்பிச்சி விடுங்க. ஆமாம், முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி பாருங்கள். பிரச்சனை எனக்கு இல்லை, ஒய்ஃபுக்கு தான் ரொம்ப முடியல, பிரச்சனையாக இருக்குதுன்றாங்க. சரி, சீக்கிரம் அனுப்பிவிடுங்க. ஓகே. ஆ, ஏசி வந்துடும்.
தேங்க்ஸுங்க. உடனே வந்துடும் சொல்றாங்க, அப்படி யார்கிட்டங்க ஆர்டர் பண்ண?
உங்கள் அப்பாகிட்ட தான்.
யோ, உங்க பையனா அவன்?
ஆமாம்பா தம்பி.
யோ, பாரு வெளியே பாத்தியா அவனை? என்ன சரக்கு அடிச்சானே தெரியல. நிக்க வச்சு நிக்க வச்சு பாக்குறேன், கீழே கீழே விழுந்துறான் அவன். இதோ பாருங்க.
டேய் பத்தா பைத்தியக்கார தூதி, அவன் வீல் சேர் எங்கடா?
ப்ரோ, அந்த ஃபோன் டிஸ்பிளே மாத்தணும். ஆ சொல்லு பையா, என்ன மாடல்? டேய் என்னடா எல்லா பக்கமும் நீங்க தான் இருக்கீங்க. தமிழ்நாடு வடநாடா மாத்தம் விட மாட்டீங்க போலயே. அரே பையா, வந்தாலே வாழ வைக்கும் தமிழ்நாடு. சரி சரி மூடு. கம்மி சம்பளத்துக்கு உங்களோட ஒரு ஆள் யார் இருக்கா? இந்தா இது என்னன்னு பாரு. நாங்க கம்மி சம்பளத்துக்கு வேலை பார்க்கறது ஒத்துக்குது. நீ என்ன வேலை பாக்குறே? டேய், நான் ஐடில வேலை பாக்குறேன்டா. ஐடி தான் பையா. ஐடில என்ன பண்ற தெளிவா சொல்லு. ஓ, அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாதுடா. அரே எனக்கு புரியும், நீ சொல்லு. டேய் சமோசா முக்கா, நீ நினைக்கிற மாதிரி சாதாரண வேலை இல்லடா. இங்க கிளைண்ட்ஸ்லாம் அமெரிக்கா, லண்டன், வெளிநாட்டுல இருப்பாங்க. அவங்களுக்கு நான் இங்க இருந்து வேலை பார்த்துடணும்டா. ஏ அமெரிக்கா காரனோட நீ பெரிய அறிவாளியா என்ன? டேய் சாம்பார் வாலி, அவனை வேலை பார்க்க சொன்னா அவன் மாசம் 5 லட்சம் 10 லட்சம் கேட்பான்டா. அதே இங்க எங்களுக்கு 40,000 50,000 கொடுத்தா போதும்டா. நான் நாங்க எப்படி தமிழ்நாட்டுக்கு வடக்கன்ஸோ அது மாதிரி நீங்க அதர் கண்ட்ரிக்கு வடக்கன்ஸ். நம்ம எல்லாம் ஒண்ணுதான் பையா. இந்த போனை புடி.
இவ்வளவு நேரம் உட்காந்து பார்த்ததுக்கு 5 பைசா பிரயோஜனம் கிடையாது உங்களுக்கு எனக்கும். கூடாதீங்க, 50 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் உட்காந்து ஆணு வாயை பொழந்துட்டு உட்காந்து பார்க்கட்டும்.
ஸ்ருதி, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ சொல்லு.
முன்னாடி மாதிரி என் மேல உனக்கு லவ் இல்லையே, ஏன்?
முன்னாடியே எனக்கு உன் மேல லவ் இல்லையே.
ஹே கூகுள், நல்ல ட்ரெண்டிங்கான வேர்ட்ஸில் மாடர்னாக பேர்கள் அனுப்பிச்சுடுங்க, என் பாப்பாவுக்கு வைக்கணும்.
இதோ மாடர்னான ட்ரெண்டிங் குழந்தை பெயர்களின் லிஸ்டுகள்.
கபீம் குபாம், குபாம் கபீம், கம்பி கும்பா, கும்பா கம்பி, பீம் க கம்கு, கம்கு பீமா.
ஆண்டி பாலா இல்லையா?
அவன் குளிக்கிறான்பா. என்ன விஷயம்?
இன்னைக்கு எனக்கு படே.
புரியல.
இன்னைக்கு எனக்கு ஹாப்பி படே.
ஓஹோ, ஹாப்பி பர்த்டே.
ஆண்டி ஒன்னு இருங்க.
இல்லப்பா, பாலாக்கும் சேர்த்து எடுத்துக்கிறேன்ப்பா.
எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. சரி வரேன்.
வந்தவொடனே வர சொல்றேன்.
ஆண்டி நான் உங்க பாலா பர்த்டேக்கு மட்டும் எங்க அம்மா 10 ரூபாய் போட்டாங்கல்ல, நீங்களும் போடுங்க 10 ரூபாய்.
சொல்லு தங்கம். சில்லறை இல்லையாப்பா?
அதெல்லாம் கிடையாது, எங்க அம்மா போட்டாங்கல்ல பாலா பர்த்டே இன்னைக்கு எங்க வீட்டுல காசு போட்டாங்கல்ல, போடுங்க. இல்ல எங்க அப்பா நம்பருக்கு ஜிபே பண்ணி விடுங்க.
இந்த வயசுல எவ்வளவு விஷமா இருக்குது பாரு.
சாக்லேட் கொடுங்க, சாக்லேட் கொடுங்க, கொடுங்க சாக்லேட்டு. போ.
So, what do you call a mosquito in your language?
Mosquito നമ്മൾ വിളിക്കാറൊന്നുമില്ല, അവർ വന്നങ്ങ് അടിച്ചിട്ടങ്ങ് പോവല്ലേ. We no call mosquito, they come bite go.
யாரா அவன்?
குடிச்சா வீட்டுல போய் படுக்க தெரியாதா?
ஐயோ, நேத்து குடிச்சிட்டு இவன் வீட்டு முன்னாடி தான் போய் பிரச்சனை பண்ணோமா? போதையில என்ன பண்ணேனே தெரியலையே. ஐயோ, வேற பக்கத்துல இருக்காளே.
ஸ்பீக்கர்ல பாட்டை போட்டு தெரு முன்னாடி டான்ஸ் ஆடிட்டு இருக்க. இதெல்லாம் கூட பரவாயில்ல, என் வீட்டு மேல கல்ல விட்டு அடிக்கிற, என் வீட்டு முன்னாடி வாந்தி எடுத்து வைக்கிற, பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஜோடி அலைஞ்சிட்டு இருக்கியா? இதெல்லாம் கூட நான் மன்னிச்சிருவேன். ஆனா என் பொண்டாட்டியை பார்த்து I love you அஞ்சலின்னு இருக்க.
அண்ணே அண்ணே அண்ணே, எல்லாரும் பாக்குறாங்கண்ணே, ஒரு மாதிரி அசிங்கமா இருக்குண்ணே, மன்னிச்சிருங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே.
தம்பி, அந்த பொண்ணு பண்ண தப்புக்கு நீ ஏன் தம்பி மன்னிப்பு கேக்குற? இனிமேல் கரெக்டா இருந்துக்க சொல்லு.
மனு சிப்ஸ் தகலனா?
ಏ ಬೇಡ ಬರಮ್ಮ.
ಪ್ಲೀಸ್ ಕಣೋ.
ಬೇಡಮ್ಮ.
உங்க தம்பி ஒய்ஃப் இருக்காங்களா?
அது குளிச்சிட்டு இருக்கா. என்ன பலகாரம் எடுத்துட்டு வந்திருக்கீங்களா?
இல்ல, உரமோர் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
சரி நான் ஆமா, இந்த பிளாட்ல பங்குச்சன்னு ஒரு பொம்பளை இருக்கான், பெரிய பஜார். அது மூஞ்சில முழிச்சிட்டு போனா பொடி மட்டை கூட புயல கிடைக்காதுன்னு இது கொண்டாட்டி சொல்லுச்சு. அப்படியா? வாங்க பங்கஜக்கா. ஐயோ சரசக்கா, நான் பங்கஜ நினைச்சேன்.
ஃபைனலா மென் மட்டுமே ஜெயிக்கக்கூடிய ஒரு சேனல் நான் கண்டுபிடிச்சிருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஓகே, ரெடியா?
ஓகே. பாக்கெட்டுக்குள்ள கை விட்ரு. பாக்கெட்டுக்குள்ள கை விட்ட இப்படி கை வைக்கணுமா? இப்படி பார்க்குறேன். ஆ, என்ன பண்ணுற? கரெக்டாக சொல்லு. என்ன சேலஞ்ச்? என்ன பண்ணுற? கை எப்படி வச்சிருக்க? ஓகே, ஏதோ ஒன்று பண்ணு மேன். ஏதோ ஒன்று செய்யடா. மா ஓகே, இதான் ஃபிக்ஸடா? ஓகே, இதான். ஆ, நான் நின்ட்டேன் பார்த்தியா? என்னாலே பண்ண முடியுது. ஏதோ சொல்லுடா. எதுவுமே சொல்ல இருக்க? எப்படி கையை வைக்கிறது சொல்லு விஜய்.
நான் சொல்லல, only men can do it.
என்னது?
கடைக்கு வந்தேன், வந்து ஒரு 10 முட்டை கொடுங்க அப்படின்னு கேட்டேன். டீசெண்டா கேட்டேன், நாகரிகமா. 10 முத்தம் எங்க கொடுங்கன்னு கேக்குறாப்புல. முத்தம்ன்றீங்க. இதே நான் வந்து வேற மாதிரி பழைய மாதிரி குடிக்கிற மாதிரியா இருந்தேன்னா பறக்கும் பறக்கும் வத்தல் பாக்கெட்டு போட்டி பாக்கெட்டு.
முட்டை எங்க முத்தம் தான் கேட்டா.
முத்தம் தான் கேத்தா கீத்தாலாம் இல்லை, நான் டீசெண்டா முட்டைன்னு கேக்குறேன். நீ முத்தம் எங்க கொடுக்கறது 10 முத்தம்னு கேக்குற.
நீ முட்டையை கேட்டா இன்னும் கோழி முட்டை தாங்கிறான்.
கொலாப்ஸ் ஆயிடுவ. தாங்கலாம் கேங்கலாம் என்கிட்ட பேசுற தலைவா. டீசெண்டா நான் வந்து கொஞ்சம் நிலைமை சரியில்லாம இருக்கிறேன்.
நானும் அப்படிதான்
வாழைப்பழம்லாம் பறக்கும். புரியல?
என்ன ஆகும்னு தெரியாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 30 நாள்ல பிச்சை எடுத்து 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் ஆட்டோ, ஸ்விக்கி, ஏன் ஜொமேட்டோலாம் ஓட்டுறாங்க. ஆனா நம்ம பிச்சை எடுத்து டேய் இங்க வாடா, பிச்சை போடுறா. நம்ம கண்டிப்பா இந்த சேலஞ்சில ஜெயிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்க friends.
Hi, how much for this?
200.
Which is 500 and which is 200?
This is 500 and this is 200.
Okay. Can you give me 300 change?
100 रुपये हो गए।
உன் குரல் நான் கேட்டதே இல்லை. எனக்காக ஒரே தரம் மட்டும் பேசு, அது போதும்.
யாரு உங்க ஃப்ரெண்டா? உங்க ஈரலில் பிரச்சனையா? ஆமா. அப்ப சாப்பிடாத குத்துரு.
ചേച്ചി ചേച്ചി ബിഗ് ഫാൻ, ബിഗ് ഫാൻ. അല്ലല്ല, ബാക്കില്.
இன்னைக்கு இதே குழம்பா?
என்னடி இன்னைக்கு இதே குழம்பா?
என்ன சேட்டா, என்ன ஏதோ அரேஞ்ச்மெண்ட் பார்ட்டின்னு கேள்வி?
ആ, എൻ്റെ അടുത്ത് പറയാൻ വിട്ടുപോയി. എന്നോട് മറ്റേ മാമാക്ക് കുഞ്ചിന്റെ ബർത്ത്ഡേ. മാമാന്റെ കുഞ്ചിന്റെ ബർത്ത്ഡേ. കുഞ്ഞ്
மாமாவோட குஞ்சு கிராமோட பிறந்த நாள் கொண்டாடுவீங்க?
ഒരു വർഷം ആയല്ലോ ഇപ്പൊ ജനിച്ചിട്ട്. എല്ലാരും ചേർത്തന്നെ ബർത്ത്ഡേ usual right?
Birthday okay, ஆனா குஞ்சுக்கு பிறந்த நாள் கொண்டாடலாம் புதுசா இருக்குடா.
ഫോട്ടോ കാണണോ? ഫോട്ടോ ആ ഫോട്ടോ എന്റെ മാമന്റെ കുഞ്ഞിന്റെ ഫോട്ടോ.
எது போட்டோவா? இதெல்லாம் நான் பாக்குறது இல்ல, இதெல்லாம் நான் பாக்குறது இல்ல.
പൊണ്ണു മോളെ, എന്റെ അടുത്ത് അതല്ലേ ഞാൻ ആദ്യം തൊട്ട് പറഞ്ഞത്.
இரு இரு. ஓகே.
ഉണ്ട് കൊള്ളാലോ.
குழந்தை.
ആ കുളന്ത കുളന്ത.
ஐ மீன் பேபி.
ആ ബേബി കുളന്ത.
குஞ்சுனாலும் குழந்தைனாலும் ஒண்ணுதான்.
കുളന്ത, ആമാ കുളന്ത. കുഞ്ഞു മീൻസ് കുളന്ത. കുഞ്ഞ് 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 മീൻസ് കുളന്ത. നീ എന്താ വിചാരിച്ചേ?
இல்ல, நான் எதுவும் இல்ல.
നീ എന്താടി വിചാരിച്ചേ?
वैसे आपको डर तो नहीं लग रहा है ना?
अरे नहीं, डर क्यों लगेगा?
तो लीजिए दूध पी लीजिए।
नहीं, आप पियो, मुझे दिक्कत है।
वैसे आपको कुछ पूछना है तो पूछ सकते हैं।
वैसे आपका कोई बॉयफ्रेंड तो नहीं है ना?
नहीं।
आह, फिर ठीक है। वैसे मैं आपके लिए कुछ लाया हूँ।
मैं भी आपके लिए कुछ लाई हूँ।
अच्छा दिखाओ।
बेबी।
इंस्पेक्टर साहब।
வணக்கம் ஃபேம், இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா அது லவடா இல்லடா, லவடா இல்லடா.
லவடாக்கு வந்திருக்கோம்.
எடுத்தாலும் 50 ரூபா, எது எடுத்தாலும் 50 ரூபா. வாங்கம்மா வாங்க.
என்னதுடா
இது வேணும் எனக்கு? பஸ்ஸா பாப்பா?
பஸ்ஸா? நல்லா இருக்கே, சூப்பரா இருக்குடா. சரி வா.
ஏமா என்னம்மா நீ வாட்டில பஸ் எடுத்துட்டு காசு கொடுக்காம போற?
என்ன மறந்துட்டியா நீ?
ஏமா நான் என்னத்த மறந்தேன்?
தமிழ்நாட்டிலே பெண்களுக்கெல்லாம் இலவச பஸ்ன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த மாப்பிள்ளை பொண்ணு ஜோடியில மாப்பிள்ளை கொஞ்சம் சுமாரா நல்லா தான் இருக்காரு. ஆனா பொண்ணுக்கு தான் கொஞ்சம் வயசு அதிகம் போல, பார்க்க ஆன்டி மாதிரி இருக்கு. அது மாப்பிள்ளைக்கு வயசு அதிகம், சம்பளமும் கம்மி. இந்த பொண்ணு கிடைச்சதே பெரிய விஷயம். மாப்பிள்ளையோட ஹேர் ஸ்டைலே ஒரு மாதிரி இருக்கே, விக்கா இருக்குமோ? அது ஒரிஜினல் தான், நீ வேணா ராத்திரி இழுத்து பாரு.
பொண்ணோட வயிறு வேற கொஞ்சம் பெருசா இருக்கு. ஒருவேளை கன்சீவ் ஆனனால தான் கல்யாணமே நடக்குதோ?
இப்பெல்லாம் அது நார்மல் பா. ஆனா பையன் கொஞ்சம் பிளே பாய் தான் கேள்விப்பட்டேன்.
சாமி இந்த வீட்டுல தான் சாமி பேய் இருக்கு. வாங்க சாமி.
ஏன் இருக்காது உள்ள பேய் இருக்குடா. இந்த எலுமிச்சம்பழம் உருண்டு எங்க போய் நிக்குதோ அங்க 100% பேய் இருக்கிறது உண்மை. அங்க என்ன பேய்க்கு வேலை?
ஓ, இதனாலதான் லைட் எரியாம இருக்கா?
ஏமா தேவையில்லாதெல்லாம் பண்ணி நிக்கிற, கரண்ட் சம்மந்தப்பட்ட வேலை செஞ்சு நிக்கிற. கரண்ட் போன் அடிச்சா வந்து செய்ய போறான்.
சரி, போன் பண்ணு.
ஆ முடிஞ்சிச்சுமா.
எவ்வளோ ஆச்சு?
1000 ரூபாய்.
மாப்பிள உடனே என் கூட வாயேன், ஒரு சின்ன பிரச்சனை. என்னாச்சு? வாயா திறந்தாலே போய் பேசுறவன் இருக்கான்னு சொல்ற நம்ப மாட்டாங்க. நீ ஒரு நிமிஷம் என் கூட வந்துட்டு போ.
எதுக்குடா மிக்சரை போட்ட? அட எதுக்கு மிக்சரை போட்ட?
பொங்கி வந்துச்சுன்னா மிச்சரை போடுவாங்கம்மா.
Ai, amor, acho que é um cisco que assopra, que assopra.
ತಗೋರವಿ ಎಲ್ಲರಿಗೂ ಮಟನ್ ತೋರ್ಸ್ಕೊ ಬರೋಗೋ.
Mutton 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 mutton.
இப்போ பொண்டாட்டிட்ட கேட்க போறியா இல்லையா?
இன்னைக்கு அவளை ஏய்.
Shut up. This is ridiculous. I'm not a maid. I deserve respect and help with all the housework. Don't treat me like a slave. I'm completely disappointed. Get lost. Such a irritating mom's puppet.
Good night, sweet dreams.
புரியல. இதுக்கு தான் படிடா படிடான்னு சொன்னேன், கேட்டியாடா? இப்ப பாரு, அவ பேசுறா, உன்னால பதில் பேச முடியுதா? எப்படி எல்லாம் லாக் பண்றா, இவன் திகைச்சு போய் நிக்கிறானே. No comment.
I deserve respect and help with all the housework.